Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சில மாதத்துக்கு முன்னாடி தான் வந்து தளபதி விஜய் தன்னோட கட்சியை அறிவிச்சாருப்பா. நான் வந்து கட்சி ஆரம்பிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவரோட அரசியல் பயணத்தை அறிவிச்சார் அப்படின்லாம் இருக்க, தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவரோட கட்சிக்கு பேர்லாம் வெளியிட்டாங்க அப்படின்லாம் இருக்க, 2026 தேர்தலில் நாங்கள் போட்டியிடுவோம், 2024 எங்களோட எண்ணம் கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க அப்படின்லாம் இருக்க, இப்போ the greatest of all time இதுக்கு அடுத்ததாக ஹெச் வினோத் ஒரு படம் பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் தாண்டி தளபதி விஜய் அரசியலுக்கு வந்துட்டாரு. அடுத்து நீங்கள் எப்போ வரீங்க அப்படிங்கிற மாதிரி விஷால்கிட்ட கேட்டதுக்கு, நான் 2026 எலெக்ஷனில் இறங்க போகிறேன்ப்பா, அரசியலில் இறங்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. என்னது, நீங்களும் 2026 இறங்க போறீங்களா அப்படின்னா, எஸ், சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி vishal அறிவிச்சிருக்கிறாரு. அவர் தனியாக போட்டியிடுறாரா இல்லை ஏதாவது ஒரு அரசியல் கட்சியில் வந்து அவர் வந்து போட்டியிடுறாரா சேர்ந்து அப்படிங்கிறலாம் தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. ஆனால் அவரோட சப்போர்ட் வந்து மோடிக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்குறோம். வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. பிஜேபியில் ஏதாவது சேர்றதுக்கு ஐடியா இருக்குது போல், வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். நீங்கள் விஷாலோட இந்த முடிவை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.